உலகெங்கும் வாழும் NextGen Astro நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேரோட பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு 12 ராசி அன்பர்களுக்கு குருவின் அதிசார பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். குருவின் அதிசாரம்னா என்ன அப்படின்னா, சூரியனுடைய நீள்வட்டை பாதைக்கு தகுந்தாற் போல ஒரு சில கிரகங்கள் வேகமாகவும் அதே போல மெதுவாகவும் நகரும். அது மாதிரி இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில குரு கொஞ்சம் வேகமாக நகர்ந்து அடுத்த ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அதாவது பார்த்தீங்கன்னா மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வேகமாக பெயர்ச்சியாகி கடக ராசிக்கு போறார். அந்த கடக ராசிக்கு பயணம் பண்ணக்கூடிய நேரம் என்ன, எந்த நாள் அப்படின்னா அக்டோபர் மாதம் 19ஆம் தேதி அதிசாரம் பெற்று கடக ராசிக்கு போறாரு. டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி வரைக்கும் குரு அதிசாரத்துல கடக ராசியில உச்சமா இருந்து பலனை கொடுக்க போறாரு. இப்ப இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் பெயர்ச்சி அப்படின்னு கூட சொல்லலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா மினி guru peyarchi அப்படின்னு சொல்லலாம். உண்மையிலே இந்த guru peyarchi இந்த 2 மாசம் வேலை செய்யுமா சார், 50 நாள்ல நடக்கக்கூடிய மாற்றங்கள் வருமா சார்னா கண்டிப்பா வரும். ஏன்னா ஒவ்வொரு காலகட்டத்திலும் கிரகங்களுடைய நகர்வு தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை தீர்மானிக்குது அப்படின்றது நிறைய பார்த்துக்கிட்டே வரும். அதுக்கு நிறைய சான்றுகள் இருக்கு, நிறைய ஜாதகம் பார்த்துக்கிட்டே வரும். ஒவ்வொரு விஷயமும் இந்த காலகட்டத்தில் நடக்கும், இந்த காலகட்டத்தில் நடந்திருக்காது, இதில் பிரச்சனை வந்திருக்கும், உங்களுக்கு இந்த மாதிரி பாதிப்பு இருக்குன்னு சொல்லும்போது எல்லாருமே சரி அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் என்ன கேட்டீங்கன்னா அந்த கிரகங்களுடைய நகர்வு தான். அதுபோல இந்த குரு பகவான் கடக ராசிக்கு பெயர்ச்சியாய் உச்சம் பெற்ற குருவாக 50 நாள் இருக்க போறார். சாதாரணமாக குரு பெயர்ச்சி எல்லாமே சிறப்பு, அதுல எந்த டவுட்டும் கிடையாது. எல்லா குரு பெயர்ச்சியும் ஒரு மாற்றத்தை கொடுத்துட்டு தான் இருக்கு. அது சில பேருக்கு நல்ல மாற்றங்களை கொடுக்குது, சில பேர் கெட்ட மாற்றங்களை கொடுக்குது. ஆனா இந்த guru peyarchi, அதுவும் மினி குரு பெயர்ச்சின்னு சொல்லக்கூடிய இந்த 50 நாள் பெயர்ச்சி ரொம்ப விசேஷம். காரணம் என்ன கேட்டீங்கன்னா உச்சம் பெற்ற குருவாக செயல்பட போகிறார், அதான் ரொம்ப விசேஷம். அப்போ உச்சம் பெற்ற குரு அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா பாதிப்புகளும் நிறைய இருக்கும் சில பேருக்கு, நன்மைகளும் நிறைய நடக்க போகுது. அந்த மாதிரி ஒரு விசேஷமான பெயர்ச்சி தான் இந்த guru peyarchi. இந்த guru peyarchi இல்லை வச்சுக்கோங்களேன், நிறைய பேருடைய வாழ்க்கையில மாற்றம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் நடக்கவே நடக்காது. ஒவ்வொரு மாதமும் கிரகம் மாற்றம் நடக்கும் போதெல்லாம் மாற்றங்கள் நடக்குது. நீண்ட கால மாற்றத்துக்கு காரணம் பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவானா இருக்கார். அதனால தான் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஒரு guru peyarchi செல்வ செழிப்புகளை கொடுத்துருக்கு, பண வரவுகளை கொடுத்துருக்கு, வாய்ப்புகளை கொடுத்துருக்கு, வேலையில மாற்றங்களை கொடுத்துருக்கு, பட்டம் பதவிகளை கொடுத்துருக்கு, அதேமாதிரி திருமண யோகத்தை கொடுத்துருக்கு. அதே போல சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீடு வாங்கிறதுக்கு, வண்டி வாங்கிறதுக்கு, அனைத்து விதமான மகிழ்ச்சிகரமான விஷயங்களை கொடுக்கக்கூடியவர் குரு பகவான். அதே போல அனைத்து விதமான சுப நிகழ்ச்சிகளையும் கொடுக்கக்கூடியவர், பண வரவுகளை தனக்காரகன் குரு பகவான். அதனால பண வரவுகளை கொடுக்கக்கூடியவரும் இந்த குரு பகவானாக தான் இருக்கார். அதனால தான் நிறைய பேருக்கு அந்த பண வரவுகள் ஒரு காலம் நல்லா இருந்துச்சு, எனக்கு போன வருஷம் நல்லா இருந்துச்சு, இந்த வருஷம் பணமே வரல, எனக்கு வந்த பணமும் நின்று போயிருக்கு, என் கையிலேருந்து பணம் போயிடுச்சு, எனக்கு கடன் ஆயிடுச்சுன்னு சொல்றதுக்கான காரணம் அந்த குரு ஒவ்வொரு ராசிக்கு மாறும்போது சில பேருக்கு நன்மைகளும் தீமைகளும் கொடுத்துட்டு தான் இருக்கார். அப்போ எந்தெந்த ராசி அன்பர்களுக்கு நல்லதை கொடுக்க போறாரு, எந்தெந்த ராசி அன்பர்களுக்கு தீமையை கொடுக்க போறாரு அப்படின்றதான் பார்க்க போறோம். இது வந்து ரொம்ப நிறைய பேர் கேட்பாங்க, 50 நாளில் என்ன சார் பெரிய மாற்றம் வந்துடும், 50 நாளில் நீங்கள் சொல்லக்கூடிய குரு பலனில் எனக்கு ஏதாவது சேஞ்சஸ் வந்துருமா அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க, யோசிப்பீங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, ஒரு நாள் செய்யக்கூடிய ஒரு மாற்றம் மட்டுமே ஒரு மாறாத ஒரு மாற்றமாக மாறுது. அன்னைக்கு எடுக்கக்கூடிய முடிவுகள், அன்னைக்கு செய்யக்கூடிய செயல்கள் வெற்றியையும் தோல்வியும் கண்டிப்பாக கொடுக்குது. அதனால இந்த adhisara guru peyarchi நிறைய விஷயங்களை கண்டிப்பாக 50 நாட்கள் கொடுக்க போகுது. அது 12 ராசி அன்பர்களுக்கும் எப்படி இருக்க போகுது அப்படின்னு டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு குருவின் அதிசார பெயர்ச்சி பலன்கள். இப்போ தனுசு ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 60% வந்து பாசிட்டிவ்ஸ் இருக்குது, ஒரு 40% நெகட்டிவ்ஸ் இருக்குது. இல்லாமலாம் இல்லை, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். ஏன்னா குரு அதிசாரம் பெற்று 8ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். 8ஆம் இடம்ன்றது சில நல்ல விஷயத்தையும் கொடுக்கும், சில கெட்ட விஷயத்தையும் கொடுக்கும். என்னென்ன நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா, குருவுடைய பார்வை 2ஆம் இடத்துல தனஸ்தானத்தில் வர்றதுனால பொருளாதாரத்தில் வளர்ச்சி இருக்கும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. சார் வேலை இல்லாமல் இருக்கேன் சார், வேலை கிடச்சிரும். வேலை மாறதுக்கு முயற்சி பண்ணுறேன் சார், கிடச்சிரும். வேற ஒரு ப்ரொமோஷன் எதிர்பார்த்துருக்கேன் சார், கிடச்சிரும். புதுசாக ஒரு இன்க்ரிமெண்ட் தரேன்னு சொல்லியிருக்காங்களா சார், இது வரையும் தரல சார், அது கிடச்சிரும். இது மாதிரி இது எல்லாமே எங்கே வந்து நிற்கும் அப்படின்னா பொருளாதார வளர்ச்சியில் தான் நிற்க போகுது. வேலைக்கு போனால் சம்பளம் வரப்போகுது, இன்க்ரிமெண்ட் வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக சம்பளம் உயரப்போகுது. வேலை மாற்றம் பண்ணால் ஒரு அதிக சம்பளத்துக்கு தான் போக போகிறீங்க. அதே மாதிரி ஒரு ப்ரொமோஷன் கிடைச்சா இன்க்ரிமெண்ட் வரும். இந்த மாதிரி எல்லாமே பொருளாதார வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய குரு பகவான் என்ன பண்ணுவார்னா, அந்த பொருளாதாரத்தை தப்பாக பயன்படுத்துறதுக்கான ஒரு விஷயத்தையும் செய்வார். அங்கே தான் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதுதான் 40% பிரச்சனை. இப்போ பணம் வந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க எல்லாருமே அப்படின்னா, ஏதாவது ஒரு விஷயம் செஞ்சு தானே ஆகணும். ஒன்று கடன் கட்டுவீங்க, இல்லை அந்த பணத்தை பெருக்குவதற்கான வழியை தேடுவீங்க. இது ரெண்டும் இல்லாமல் யாருமே இல்லை, உலகத்தில் யாருமே கிடையாது. அப்போ என்ன பண்ணணும் இந்த காலகட்டத்தில்னா, வர்ற பணத்தை கடன் இருக்குன்னா முதல்ல கடனை கட்டுங்க, அதில் எந்த டவுட்டுமே வேண்டாம். சார் அப்படி தான் யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு நினச்சா கூட என்ன ஆகும்னா, பணம் வந்தவுடனே அப்படியே மைண்டு மாறும். நம்ம இதை வந்து ஷேர் மார்க்கெட்டில் போட்டால் என்ன, யாரோ ஒருத்தர் இன்வெஸ்ட் பண்ணால் எனக்கு 10 ரூபா தரேன்னு சொன்னாரே அங்கே போட்டால் என்ன, யாராவது ஏதாவது ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்து நம்ம வேலையும் பார்த்துட்டு பிஸ்னஸ் பண்ணால் என்ன இப்படின்ற சிந்தனைகள் வரும். அங்கே தான் தப்பாக போக போகிறீங்கன்னு அர்த்தம். அந்த மாதிரி இல்லாமல் பணத்தை கடனை கட்டுங்க. கடன் இல்லை சார், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், எனக்கு வருமானம் வருது, இப்போ ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடச்சிருக்கு, எனக்கு வருமானம் வரப்போகுது அப்படின்னா அந்த பணத்தை சேஃப்டியாக ஒரு எஸ்ஐபி போடுறது, ஒரு கோல்டு வாங்குறது, ஒரு எஃப்டி போடுறது, ஆர்டி போடுறதுன்னு பண்ணிட்டீங்க அப்படின்னா சேஃபாக இருக்கீங்கன்னு அர்த்தம். இல்லைன்னா அந்த பணத்துக்கு ஆபத்து உண்டு, அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. ப்ராப்பரான லீகலான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், இல்லைன்னா அந்த பணம் விரயமாக தான் செய்யும். அதே போல் நிறைய பேருக்கு உடல் ரீதியான பாதிப்புகள் அதிகமாவதற்கான சூழ்நிலை உண்டு. அங்கேயும் பணம் செலவாகிறதுக்கான சூழ்நிலை வரும். அதனால் என்ன பண்ணும், முதல்லயே என்னென்ன உடம்புல ப்ராப்ளம் இருக்குது அதுக்கு ரெகுலரான மெடிக்கேஷன், ரெகுலரான மருந்து, ரெகுலரான டாக்டர் அப்ரோச், இதை பர்ஃபெக்டாக வச்சுக்கணும். இல்லை எனக்கு சரியாயிடும், ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி அப்படி தான் இருந்துச்சு, அதுக்கப்புறம் ஒரு நாள் மாத்திரை போட்டேன் சரியாயிடும்னு நினச்சிங்கன்னா தப்பாக இருக்கீங்கன்னு அர்த்தம். ரெகுலராக ட்ரீட்மெண்ட். ஏன்னா 8ஆம் இடத்துல குரு உச்சம் பெறுறார் பாருங்க. உச்சம் பெறும்போதும் எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா உச்சம் பெறாரு உச்சம் பெறாரு நல்லா, அப்படி கிடையாது. 8ஆம் இடத்துல உச்சம் பெறது கெட்டது தான், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. அப்போ சேஃபாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் இந்த 8ஆம் இடத்துல குரு பெயர்ச்சி ஆகும்போது என்ன அப்படின்னா பிஸ்னஸில் புதிய வாய்ப்புகள் வரும். அந்த புதிய வாய்ப்புகளுக்கு ஆசைப்பட்டு நீங்கள் போனீங்கன்னா பிரச்சனையை கொடுக்கும். எல்லாருக்கும் பிஸ்னஸில் புதிய வாய்ப்புகள் வேணும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. ஆனால் நீங்கள் ஒரு ப்ராடக்ட் சப்ளை பண்ணுங்கள், உங்களுக்கு 3 மாதம் கழித்து டபுளாக பேமெண்ட் தரேன், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், எனக்கு நீங்கள் மெட்டீரியல் இறக்குங்க, நான் உங்களுக்கு எப்படியாவது பணத்தை கொடுத்துறேன்னு சொல்கிறாங்கன்னா ஏமாற போறீங்கன்னு அர்த்தம். கேர்ஃபுல்லாக இருங்க. புதுசாக வரக்கூடிய பிஸ்னஸில் ரொம்ப கான்ஷியஸாக இருங்க, கேர்ஃபுல்லாக இருங்க. அதேமாதிரி புதிய முதலீடுகள் ஏமாற்றத்தை நோக்கி தான் நகர போகிறீங்க, ஜாக்கிரதையாக இருங்க. மேக்சிமம் அவாய்ட் பண்ணுங்க. ஒரு 50 நாள் தான், 50 நாள் கழித்து நான் திருப்பி நான் போடுறேங்க, இப்போ என்னை விட்டுருங்க, இப்போதைக்கு எனக்கு நேரம் சரியில்லைன்னு ஓப்பனாக சொல்லுங்கள், தப்பு இல்லை. அவங்க ஆசையை ஏற்படுத்துவாங்க, நீங்கள் மாட்ட போறீங்கன்னு அர்த்தம், கவனமாக இருங்க. அதே போல் இந்த காலகட்டத்தில் வீடு, வண்டி, வாகனம் சம்பந்தமான விஷயங்களை இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. ஏன்னா குரு 4ஆம் இடத்தை பார்க்குறாரு, பட் ஆனால் அவர் 4ஆம் அதிபதி 8ல் போயிருக்காரு. அதனால் வீடு, வண்டி, வாகனம் சம்பந்தமான இன்வெஸ்ட்மெண்ட்டில் மாற்றுறீங்கன்னு அர்த்தம். அதில் கவனமாக இருங்க. புதுசாக வண்டி வாங்காதீங்க, புதுசாக வீடு வாங்காதீங்க, புதுசாக இடத்துக்கு இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. ஏற்கனவே கிடைக்கிற இடத்த விற்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகளை கொடுப்பாரு, அதில் எந்த டவுட்டும் கிடையாது. அதுவும் கம்மி ரேட்டுக்கு தான் போகும். அப்போ என்ன பண்ணலாம், இந்த 50 நாளில் உங்களால் தாக்கு பிடிக்க முடியும்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க விற்கிறதுக்கு. தாக்கு பிடிக்க முடியாது சார்னா நீங்கள் உடனே விற்றுறது ரொம்ப நல்லது. அதை விற்றுட்டு அந்த கடனை கட்டுறது ரொம்ப நல்லது. அந்த வாங்கின பணத்தை விற்று காசு வரக்கூடிய காசை நான் வேற இன்வெஸ்ட் பண்ணுறேன்னு போகக்கூடாது. கண்டிப்பாக அந்த கடனை தான் கட்டணும். இல்லை சேஃப்டியாக அந்த பணத்தை வைங்க. ஒரு 50 நாள் கழித்து என்னென்னு யோசிக்கலாம்.
அதே போல் குடும்பத்தில் சில சில சண்டை சச்சரவு வருவதற்கான வாய்ப்பு இருக்குது, கவனமாக இருங்க. அதே போல் திருமணம் ஆகுமான்னு கேட்டால் திருமணம், ஏன்னா குடும்பஸ்தானத்தை குரு பார்க்குறாருனால திருமண வாய்ப்புகள் உறுதியாக நடக்கும், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும், குழந்தை பேர் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாத்துலேயும் சக்ஸஸ் கொடுக்கும், அதெல்லாம் எந்த டவுட்டும் கிடையாது. இதில் மெயினாக பொருளாதார ஏமாற்றங்கள் உண்டு. அந்த பொருளாதார ஏமாற்றங்கள் இல்லாமல் அடுத்த 50 நாட்கள், அதாவது அக்டோபர் மாதம் 19ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னாவே நீங்கள் சேஃபாக இருக்கீங்கன்னு அர்த்தம். ரொம்ப கவனமாக இருங்க, ஜாக்கிரதையாக இருங்க. நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே பொதுவான guru peyarchi பலன்கள் தான். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, சிலது நடக்கலை எனக்கு சார், நான் 2 வருஷமாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன், எனக்கு எந்த காலகட்டத்திலும் நடக்கலை அப்படின்னா உங்களுடைய சுயஜாதகம் தான் பார்த்துக்கணும். உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகள் சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ராகு தசை, சனி தசை, சில பேருக்கு புதன் தசை, கேது தசை, நல்ல தசைகள்னு சொல்லக்கூடிய சுக்கிர தசை, குரு தசையே சில பேருக்கு பாதிப்புலாம் கொடுத்துருக்கு. அது காரணம் உங்கள் ஜாதகத்தினுடைய கிரக நிலைக்கு தகுந்தால் போல பலன்கள் மாறுபடும். ஜாதகம் என்கிட்ட பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும், நோட்டில் எழுதுன மாதிரி வேணும், பிடிஎஃப்ல வேணும், 51 பக்கம் அப்படின்னா வெறும் 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டோம். கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஜாதகம் எப்படி பார்க்கறது, அது மட்டும் இல்லாமல் திருமண பொருத்தம், வாஸ்து, நியூமராலஜி, முகூர்த்தம் எப்படி நிர்ணயம் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம், அஷ்டமங்கல பிரசனம், தேவ பிரசனங்கள் முதற்கொண்டும் சொல்லி தந்துட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.